என்னுடைய அன்பு தோழிகளுக்கும் தோழர்களுக்கும் உங்களின் அன்பான தோழி பேசுகிறேன். என்னுடைய சேனல் தெய்வீக சக்தி. நான் என்னோடய சேனலில் தெய்வங்களை பற்றியும் அவங்களுடைய கோயில்கள், அந்த கோயில்களில் இருக்கிற காரணங்கள் அனைத்தையும் பற்றி நான் உங்களுக்காக சொல்ல போகிறேன். என்னோடய இந்த சேனலுக்கு உங்களுடைய ஆதரவை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கி நம்மளுடைய நரசிம்மர் ஜெயந்தி. நரசிம்மர் ஜெயந்தி அப்படின்னா நரசிம்மர் அவதாரம் எடுத்த நாள். கிருஷ்ணருடைய இந்த 10 அவதாரங்களில் ஒன்று தான் நரசிம்ம ஜெயந்தி. நண்பர்களே, நரசிம்மர் சுவாதி நட்சத்திரத்தில் அவதரித்தார். நரசிம்மரே, வலது கண் சூரியன், இடது கண் சந்திரன், நடுக்கண் அக்கினி. நீ ஓர் ஒளிப்பிழம்பு. நீயே தாய் தந்தை தாத்தா முன்னோரெல்லாம் தோன்ற துணை. நீயே கல்வி செல்வம். அழைத்தால் ஓடி வருவாய் நீயே. அழைத்தால் அடுத்த நொடி வருபவர் நரசிம்மர். அவரது ஜெயந்தி இன்று. வழிபடுவோம் நமது நரசிம்மரை. நற்பலன்கள் பெற்று இன்னல் விலகுவோம், எல்லா வளமும் பெறுவோம். ஸ்ரீ நரசிம்ம ஜெயந்தி என்பது விஷ்ணுவின் பாதி மனிதனாகவும் பாதி சிங்க அவதாரமான நரசிம்மரின் மங்களகரமான அவதார நாளாகும். வைசாக மாதத்தின் சுக்ல சதுர்த்தசியில் அந்தி சாயும் நேரத்தில் பகவான் நரசிம்மர் அவதரித்தார். தனது அன்பான பக்தனான பிரகலாதனை தனது அசுர தந்தையான ஹிரண்யகசிபுவின் துன்புறுத்தலிலிருந்து காக்க நரசிம்மராக அவதரித்தார். கடுமையான தவம் செய்ததன் மூலமாக ஹிரண்யகசிபு பிரம்மாவின் ஆசிர்வாதத்தை பெற்றார். பிரம்மனால் உருவாக்கப்பட்ட எந்த உயிரினத்தாலும் ஹிரண்யகசிபுவுக்கு அழிவு. இந்த சிறப்பு ஆசிர்வாதத்தால் ஹிரண்யகசிபு மிகவும் சக்தி வாய்ந்தவராக ஆனார். அவர் எல்லா திசைகளையும் வென்று மற்ற அனைவரின் மீதும் தனது மேலாதிக்கத்தை நிறுவினார். விஷ்ணுவின் சிறந்த பக்தரான பிரகலாதனை தனது மகன் என்றும் பாராமல் அவரை கொல்ல பல முயற்சிகளை மேற்கொண்டார். ஆனால் ஒவ்வொரு முறையும் இறைவன் அவரை காப்பாற்றினார். ஹிரண்யகசிபு தன் மகன் பிரகலாதனிடம், எங்கடா ஹரி, காட்டு, இதோ இந்த தூணிலும் உள்ளான், துரும்பிலும் உள்ளான் என்று பிரகலாதன் கூறினான். உடனே இரண்யாட்சகன் தூணை பிளந்தான். ஒளி வடிவாய் நரசிம்மமூர்த்தி இரண்யகசிபுவை சாயங்கால வேளையில் வாசற்படியில் நெஞ்சம் பிளந்து இரத்தம் குடித்து அழித்தார்.
பின்பு அவனுக்கு மோட்சமும் வழங்கினார். இந்த அற்புதமான செயலின் மூலம் தனது புத்திசாலித்தனத்தை யாராலும் மிஞ்சவும் அவரை ஏமாற்றவும் முடியாது என்பதை பரமாத்மா காட்டினார். நாம் அனைவரும் அந்தி சாயும் வரை விரதம் அனுசரித்து நரசிம்மரின் கருணையை பெற ஆன்மீக பாதையில் ஏற்படும் அனைத்து வகையான ஆபத்துக்கள் மற்றும் இடையூறுகளிலிருந்தும் நம்மை பாதுகாக்க பிரார்த்தனை செய்யலாம். இந்த திரையில் தோன்றும் ஸ்லோகத்தை 108 முறை சொல்வதால் நமது நரசிம்மரின் அருளை பெற்று. உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜ்வலந்தம் சர்வதோ முகம் நிருசிம்ஹம் பீஷணம் பத்ரம் மிருத்யு மிருத்யும் நமாம்யகம். அழைத்தால் அடுத்த நொடி வருபவர் நரசிம்மர். அவரது ஜெயந்தியை நன்றாக வழிபாடு செய்து நற்பலன்கள் பெற்று இன்னல்கள் விலகுவோம், எல்லா வளமும் பெறுவோம். ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக்கொண்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.